Kingston ஒரு கடல் திகில் த்ரில்லர் திரைப்படமாகும். இதில் ஜி.
We. Prakash Kumar முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்.
கதை: தூத்துக்குடி அருகே உள்ள தூவட்டூர் என்ற கடற்கரை கிராமத்தில் Kingston ஒரு கடத்தல்காரராக இருக்கிறார். ஆனால் அந்த கடலுக்கு ஒரு பழைய சாபம் இருப்பது தெரியவர, கிராமத்தை ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற அவர் போராடுகிறார். கடல், இரவு காட்சிகள், திகிலூட்டும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்கு படமாக்கப்பட்டுள்ளன.
ஜி. We. பிரகாஷின் நடிப்பு சிறப்பாக இருந்தாலும் மற்ற கதாபாத்திரங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை.
படத்தின் திகில் மற்றும் த்ரில்லர் அனுபவம் நன்றாக வேலை செய்கிறது. திரைக்கதை சில இடங்களில் குழப்பமாக இருக்கிறது, மேலும் கதையின் ஆழம் சரியாக வெளிப்படுத்தப்படவில்லை.
Kingston தமிழ் திரையுலகில் கடல் திகில் கதையை முயற்சி செய்த ஒரு புதுமையான படம். ஒளிப்பதிவு, இசை, திகில் அனுபவம் சிறப்பாக இருந்தாலும் திரைக்கதை இன்னும் சிறப்பாக அமைந்திருந்தால் இது ஒரு சிறந்த த்ரில்லராக அமைந்திருக்கும். திகில், மர்மம், கடல் சாகசம் போன்ற கதைகளை விரும்புவோருக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.